அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாகசதுர்த்தி. நாளை தினம் ஆடிப்புறத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி திதியானது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட நாக தோஷங்களும் நிச்சயம் நிவர்த்தி ஆகுங்கிற ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாகத்தால் ஏற்படுகின்ற ஆபத்துகள், நாகத்தால் உள்ள ஒரு பயங்கள், நிறைய பேருக்கு பாம்புன்னு சொன்னாலே ரொம்ப ஒரு பயப்படுவோம். ஏன்னா பாம்புன்னா படையும் நடுங்கும் அப்படின்னு பழமொழியே இருக்குது. அப்படிப்பட்ட அந்த பாம்பால் ஏற்படக்கூடிய அந்த பய உணர்வுகள் இது எல்லாம் போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம நாகத்தை நாளை தினம் நம்ம வழிபட்டோன்னா நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கு கூட எந்தவித ஆபத்துகள் ஏ நமக்கு வந்து வராமல் காக்குங்கிற ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரே ஒரு டம்ளர் பால் போதும், கோவில்லையும் செய்யலாம், நம்முடைய வீட்டிலையும் செய்யலாம் இந்த எளிமையான வழிபாட்டை. அதோடு கூட சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நாக சதுர்த்திங்கிறது நாகர்கள் அவதரித்த ஒரு நாளாகவும் காளிங்கன் என்ற பாம்பினை பகவான் கிருஷ்ணர் அடக்கிய நாளாகவும் கருதி கொண்டாடப்படுது. நாக சதுர்த்தி அன்னைக்கு நாகங்களை நம்ம வழிபடுறதுனால இந்த பிறவியில் நாமோ நம்முடைய முன்னோர்களோ அல்லாட்டி போன பிறவி இல்லாட்டி முந்தைய பல பிறவிகளில் நம்ம நாக இனத்துக்கு இல்லை அவங்க இனத்தை சேர்ந்தவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு தீங்கு விளைவிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தெரிந்தோ தெரியாமலோ எந்த ஒரு தவறுகள் செஞ்சாலுமே அதனால் ஏற்படுகின்ற தோஷங்கள் சாபங்கள் இது எல்லாமே நிச்சயம் நீங்கும். பயம், நோய், ஆபத்துகள் இவை எல்லாமே விலகும். ஒரு குடும்பத்தில் அந்த ஒரு திருமண வயதை எட்டியும் திருமணங்கள் ஆகலை, சுப காரியங்கள் நடக்கலை, அப்படி திருமண தடை, குழந்தை பேறு பெறுவதில் தடை, புத்திர தோஷங்கள், ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகுங்கிற ஒரு நம்பிக்கை. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாகங்களையுமே திருப்திப்படுத்தக்கூடிய தினம்தான் நாக சதுர்த்தி தினம். இந்த நாளானது நமக்கு நாளைய தினம், அதாவது இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்திருக்கு. இதில் அற்புதமான நேரம் எப்பயுமே இந்த ராகுக்கு வழிபடுவதற்கான நேரம் வந்து ராகு காலம்தான். காலையில் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி இந்த நேரத்தில் இந்த எளிமையான வழிபாட்டை பண்ணலாம். இல்லை பதிவு வந்து இப்போ நாங்கள் தாமதமாக தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க நாளைய தினத்துக்குள்ளே உங்களுக்கு எப்போ முடியுதோ, காலையோ மாலையோ நீங்கள் உங்கள் கோவிலில் போய் பண்ணலாம். இல்லாட்டி உங்கள் வீட்டில் தான் எங்களுக்கு கோவில் பக்கத்தில் அந்த நாகருடைய அந்த புட் சிலையோ அது மாதிரி எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டிலே உங்ககிட்ட படம் இருந்ததுன்னா வழிபடுங்க. அப்படி படம் கூட இல்லாதவங்க எளிமையான முறையில் நம்ம வீட்டில் நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் வழிபட்டாலே போதும்.
முதல்ல கோவிலில் போய் நம்ம வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் அங்கே கோவிலில் இருக்கக்கூடிய நாகர் சிலையை நம்ம வழிபாடு பண்ணணும். பொதுவாக நாக வழிபாட்டுக்கு ராகு காலம் சிறந்தது. ஆனால் நாளைக்கு காலையில் ஸ்கூல் டைம் அப்படிங்கிறவங்க, இல்லை ஆஃபீஸ் போகின்ற நேரம் அப்படிங்கிறவங்க, உங்களுக்கு எந்த நேரம் தோதுவாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். நாகர் சிலைக்கு பால் மஞ்சள் கலந்த தண்ணீரால் நம்ம அபிஷேகம் பண்ணணும். அதிக அளவு பால், அதிக அளவுல மஞ்சள் அப்படிலாம் தேவையில்லைங்க. கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி, கொஞ்சோண்டு பால் மட்டும் விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் மட்டும் கலந்துட்டு அந்த தண்ணியால் அபிஷேகம் பண்ணாலே போதும். ஏன்னா அந்த பாலும் மஞ்சள் தண்ணீரும் பூமிக்கு போய் சென்றடையணுங்கிறது தான் ஐதீகம். அதாவது மண்ணில் இருக்கக்கூடிய நாகர் சிலைக்கு நம்ம இந்த அபிஷேகத்தை பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி செஞ்சாதான் அந்த பாலையும் தண்ணியும் பூமியானது உறிஞ்சிக்கும். ஆனால் இப்போ இருக்க நிறைய பக்கத்தில் சின்ன சின்ன கோவில்கள்லாம் சிமெண்ட் தர போட்ட இடத்துல தான் இந்த அபிஷேகத்தை பண்ணுறாங்க. அப்படி அபிஷேகம் பண்ணுறப்ப அந்த பாலும் அந்த தண்ணீரும் வந்து மற்றவங்களுடைய பாதத்தில் வந்து நீங்கள் மிதிப்படாத மாதிரி அந்த ஒரு சூழ்நிலையை தவிர்ப்பது நல்லது. இப்போ இது மாதிரி அபிஷேகம் முடிச்சதுக்கப்புறமேட்டு நாகர் சிலைக்கு உங்களால் முடிந்த ஏதாவது பூக்கள் வச்சுட்டு தீபங்கள் மட்டும் ஏற்றி கற்பூரம் ஏற்றி ஆத்மார்த்தமாக எங்களுடைய முன்னோர்களோ அல்லது நாங்களோ உங்களுடைய வம்ச வழியினரை வந்து ஏதாவது துன்புறுத்தி இருந்தால் அதை மன்னித்து எங்களுடைய குடும்பம் தலை தோங்க அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களால் விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக விரதம் இருக்கலாம். நாளைக்கு ஆடிப்பூரங்கிறதுனால நிறைய பேர் விரதம் இருப்பீங்க. அப்படி விரதம் முடியுங்கிறவங்க எடுக்கலாம், இல்லாதவங்க இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை பண்ணலாம். இப்போ கோவிலுக்கு போய் பண்ண முடியல, வீட்டில் தாம்மா இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வீட்டில் நாகர் சிலை இருந்ததுன்னா அந்த சிலைக்கு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அப்படி நாகர் சிலை இல்லாத பட்சத்தில் நமக்கு சிவனுடைய படம் எல்லா இடத்துலையும் இருக்கும். அதில் வந்து நாகருடைய அந்த உருவம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த உருவத்துக்கு முன்னாக, அந்த படத்துக்கு முன்னாக நீங்கள் ஒரு டம்ளர் பால் மட்டும் நிவேதனமாக வைக்கணும். அதாவது பால் வந்து காய்ச்சாத ப பால் எடுத்துக்கோங்க. பாக்கெட் பால் இல்லாட்டி பசும்பால் எது கிடைக்குதோ பால் வந்து எடுத்துட்டு அந்த பால் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக நீங்கள் மனசுக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல்கள் வச்சு இது மாதிரி தோஷங்கள் ஏதாவது இருந்தால் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அதை உங்கள் வீட்டில் மண் பாங்கான மரத்தடி ஏதாவது மரத்துக்கு கீழே இல்லாட்டி செடிக்கு கீழே இப்படி தொட்டியில் கூட ஏதாச்சும் ஒரு செடி வச்சுருப்போம் நம்ம, அந்த தொட்டியில் கூட இந்த பாலை வந்து நம்ம ஊற்றிடலாம். இது மாதிரி செய்யறதன் மூலமாக எப்படிப்பட்ட நாகதோஷமும் நமக்கு நீங்கி வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராகுவால் இந்த கேதுவால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நாகதோஷங்கள்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் இது மாதிரி தோஷங்கள் நமக்கு அதிகமாக இருந்ததுன்னா சுப காரிய தடைகள் வந்துக்கிட்டே இருக்குங்கிற ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை உங்கள் வீட்லேயோ கோவிலையோ நீங்கள் செய்யுங்க. எப்படிப்பட்ட தோஷங்களும் நமக்கு வந்து விலகி நல்லபடியாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் எல்லாம் நடந்து வாழ்க்கையில் பலவித நன்மைகள் நிச்சயம் கிடைக்குங்க.
இந்த நாளில் நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம், ஏன்னா நாகங்களுக்கு உரிய மந்திரங்கள் சொல்லி வழிபடுறப்ப நமக்கு கூடுதலான பலன் கிடைக்கும். அப்படி நாகராஜருடைய காயத்ரி மந்திரம் ஓம் சர்ப்பராஜாய வித்மகே நாகமணி சேகராய தீமகி தன்னோ நாகேந்திர பிரசோதயாத். அது அதோடு கூட ஓம் நாகராஜாய நமக, ஓம் நாகராஜாய நமக, ஓம் ஆதிசேஷாய நமக, ஓம் வாசுகியே நமக. இந்த எளிமையான மந்திரங்கள், ஒருவரி மந்திரங்கள் சொல்ல முடியுங்கிறவங்க அதை சொல்லலாம். இல்லாட்டி அந்த நாகராஜாவுடைய காயத்ரி மந்திரம் நீங்கள் சொல்லி வழிபடலாம். இதை வந்து மூன்று முறை நீங்கள் சொல்லலாம். ஒன்பது முறை, இருபத்தி ஏழு முறை நம்ம சொல்லி வழிபடுறப்ப நிச்சயமாக நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட நாகதோஷங்களும் நீங்கும். நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கும் நமக்கும் நாகத்தால் எந்தவித பாதிப்புகளும் பயங்களும் நிச்சயம் நமக்கு வந்து அணுகாதுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நாளைய தினம் நம்பிக்கையோடு பண்ணுங்க. நாளைக்கு ஆடிப்பூரத்துக்கு நிறைய பேர் வந்து கோவிலுக்கு போவோம். வீட்டில் இந்த வழிபாடுகள் நீங்கள் செஞ்சாலுமே கோவிலுக்கு போகிறவங்க சதுர்த்திங்கிறதே வந்து பிள்ளையாருக்கான திதி. நாளைக்கு பிள்ளையாருக்கு ஒரே ஒரு அருகம்புல் கட்டு மட்டும் உங்கள் கையால் நீங்கள் வாங்கி சுவாமிக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு கையோட அதிலிருந்து ஒரு கொஞ்சம் ரெண்டு மூணு அந்த அருகம்புல்லை மட்டும் வீட்டுக்கு பிரசாதமாக நீங்கள் மறக்காமல் கேட்டு வாங்கிட்டு வாங்க. அந்த அருகம்புல்லை கொஞ்சம் வெயில் அல்லது அந்த நிழலை நம்ம காய வச்சுட்டு லைட்டாக நீங்கள் பொடி பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் சாம்பிராணி கம்பம் நம்ம போடுவோம் பார்த்தீங்களா விசேஷ நாட்களில், அப்போ அந்த சாம்பிராணி தூபம் போடுறப்ப இந்த அருகம்புல் பொடியையும் நம்ம போட்டு இப்படி வீடு ஃபுல்லாக காமிக்கிறப்ப நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தோஷங்களும், ராகுகேது தோஷங்கள், நாக தோஷங்கள், இது எல்லாமே நிச்சயமாக நிவர்த்தி ஆகுங்கிற நம்பிக்கை. அதனால் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு இந்த எளிமையான பரிகாரத்தை பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் ஆதிசேஷாய நமகங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற எல்லாருக்கும் உந்துதலாக தூண்டுகோலாக இருக்குங்க. நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.